எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற வீடியோஸ் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு தானே ஒழிய உங்கள் லக்னத்திற்கு கிடையாது. அதே போல் கோச்சார பலன்கள் எல்லாமே உங்கள் ராசியை வச்சு தான் பார்க்கணும், உங்கள் லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரி, மிதுன ராசிக்கு இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு 11ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சியாகி 12ஆம் வீட்டுக்கு வராரு. 12ஆம் வீட்டுக்கு வந்து குரு வருவது அப்படிங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவோம். உங்களுடைய ராசிக்கு, அதாவது மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் குரு அப்படிங்கிற ஒரு பாதகாதிபதி. பாதகாதிபதி உங்களுடைய ஜாதகத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் பலம் தான். சரி, இந்த மாதிரி நம்ம பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலரா பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் விரய காலகட்டம் அப்படின்னு நான் சொன்னேன் போன வீடியோஸ்ல. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாதகாதிபதி அப்படின்னு சொன்னா பாதகாதிபதி மறைந்திருப்பது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது தான். ஏன்னா உங்களுக்கு வந்து குரு அப்படிங்கிறது நெகட்டிவான ஒரு பர்சன். எல்லோருக்குமே குரு வந்து நன்மையை தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சில பேருக்கு வந்து கெடுதலையும் செய்யும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் குரு வந்து பாதகாதிபதினு சொல்லுவோம். அப்ப பாதகாதிபதி மறைவது அப்படிங்கிறத உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை அப்படிங்கிறத சொல்லலாம். பின்னாடி கூட இந்த சார்ட்டை பார்த்துங்க. குரு அப்படிங்கிறது 12ஆம் வீட்டில இருந்து கொண்டு உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவோம். 4ஆம் இடம் அப்படிங்கிறத மாத்ருஸ்தானம்னு சொல்லுவோம், அம்மாவை பத்தி சொல்லக்கூடிய இடம். 4ஆம் இடம் அப்படிங்கிறத வீடு, வண்டி, வாகனம் அப்படின்னு சொல்ற இடம். இப்ப 4ஆம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்குது அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இந்த 2024 குரு அப்படிங்கிறது மாறினதற்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு சுப விரயம் அப்படின்னு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று, நீங்க வீடு வந்து ரெனோவேட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இல்லைன்னா புதுசா வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இல்லைன்னா வந்து புதுசாக கார் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல உங்களோட சொகுசுக்காக, உங்களோட சுகபோகத்திற்காக நீங்க வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவு பண்ண போறீங்க அப்படிங்கிற சொல்ல உங்களுடைய ராசிக்கு வந்து 6ஆம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்குது. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு 6ஆம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்குதுன்னா அந்த ஜாதகர் கடன் அடைக்க போறாரு அப்படிங்கிறது அர்த்தம். கடன் வாங்க போறாரு அப்படிங்கிறத கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க கடன் அப்படிங்கிறத வாங்குறீங்கன்னா தனிநபர்கிட்ட வாங்காம முடிஞ்ச அளவுக்கு இந்த பேங்கிங் செக்டார்ல வந்து வாங்குறது, இல்லைன்னா பிரைவேட் ஃபினான்ஸ் அப்படிங்கிறதுல வாங்குறது நல்லது. தனிநபர்கிட்ட கடன் வாங்காதீங்க. தனிநபர்கிட்ட வாங்குற கடன் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு ரொம்ப குறைவு தான். வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2024 இந்த குரு அப்படின்னு மாறினதற்கு பிறகு குறிப்பாக அந்த மிதுன ராசிக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் குடியுரிமை அப்படிங்கிறது நீங்க அங்கே வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வெளிநாட்டில் உங்களுக்கு வந்து குடியுரிமை அப்படி விஷயம் கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு அப்படின்னு உங்களுடைய ராசிக்கு வந்து 8ஆம் பாவத்துக்கும் பார்ப்பார். 8ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். 8ஆம் பாவம் அடுத்து மறைவிடம்னு சொல்லுவோம். அப்ப 8ஆம் பாவத்துக்கும் வந்து உங்களோட ராசிக்கு வந்து குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது அப்படிங்கிறது பலம்.
நீங்கள் வந்து தொலைச்ச சில விஷயங்கள் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப நாளாக வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்க குடும்பத்தோடு வந்து சேர்வதற்கோ குடும்பத்தோடு ஒரு சந்தோஷமான ஒரு நிலையை வந்து அடைவதற்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்காக நீங்கள் சில சுப விரயங்கள் அப்படிங்கிற விஷயம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கல்யாணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கல்யாண வயசுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் அப்படின்னு முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்க சொல்லலாம். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார குரு அப்படின்னு பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தாங்கன்னா, அதாவது கன்னியிலையோ விருச்சகத்திலையோ அல்லது வந்து மகரத்திலையோ இருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த தசையோ அந்த புத்தியோ உங்களுக்கு ஃபேவராகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் விரயம் மட்டும்தான் இருக்கும். செலவு அப்படிங்கிறதுக்கும் விரயம் அப்படிங்கிறதுக்கும் நான் ஒரு சின்ன வித்தியாசம் சொல்றேன். நீங்க வந்து உங்க கையிலேருந்து போற காசு அப்படின்னு திரும்ப வராமல் இருந்தால் அது வந்து உங்களுக்கு விரயம்னு அர்த்தம். நீங்க வந்து ஒரு செலவு பண்றீங்க, அது வந்து ஒரு ப்ராடக்டா உங்க கையில வந்துருதுன்னா அதுக்கு பேர் செலவு, சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விரயம் இருக்கு அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படின்னு நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. அப்படின்னா ஒரு ஹோம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வாங்குறது நல்லது. அது உங்க ஃபேமிலிக்காக ஒரு ஹெல்த் செக்அப் அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சுக்கிறதுலாம் இந்த காலகட்டம் அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க, நிச்சயமா ரொம்ப உபயோகமா இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.